Hey guys, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Pooja's world. இன்றைக்கி சூப்பரான ஒரு வீடியோ தான் உங்ககிட்ட share பண்ணிக்க போகிறேன். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு poojai video தான். அது மட்டும் இல்லாமல் சில பூஜைங்களை செய்யும்போது நம்ம சில பொருள்லாம் வச்சா இன்னும் பாசிட்டிவ் எனர்ஜி வந்து நமக்கு கிடைக்கும். அது என்னென்ன பொருள்னு வந்து உங்ககிட்ட share பண்ணிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் உங்ககிட்ட share பண்ணிக்கிறது வந்து durgai poojai தான். ராகு காலத்தில் பண்ணுற durgai poojai தான் நான் உங்ககிட்ட share பண்ணிக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ப்ரிப்ரேஷன்லாம் வந்து நான் பண்ணி வச்சுக்கிறேன். நான் வந்து துர்கா ஃபோட்டோ வச்சுருக்கேன். அது வந்து ஃபோட்டோ வச்சு நம்ம பூஜை பண்ணுறதுனால ஒரு செப்ரேட்டாக ஒரு மனை வச்சு அந்த மனையை க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து நான் ஃபோட்டோ வைக்க போகிறேன். இதில் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு தாம்பூல தட்டு, ஒரு சின்ன தட்டில் வந்து கோமதி சக்கரை வச்சுக்கிறேன். கோமதி சக்கரை வந்து ரொம்பவே நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி கொண்டு வரும். இதுக்கு தனியாக நான் செப்ரேட்டாக ஒரு வீடியோ போடுறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் அஞ்சு கோமதி சக்கரை வச்சுருக்கேன். நீங்கள் எந்த பூஜை செய்கிறதா இருந்தாலும் சில பொருள்லாம் நம்ம வைக்கும்போது அது இன்னுமே பாசிட்டிவ் எனர்ஜி வந்து கொண்டு வரும். கோமதி சக்கரை அது கூட பார்த்திங்கன்னா தாமரை மணி மாலை வச்சுக்கிறேன். அதுக்கப்புறமா நீங்கள் உங்ககிட்ட ஏலக்காய் இருந்ததுன்னா ஒரு அஞ்சு ஏலக்காய், அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கிராம்பு சொல்லுவோம்ல, அந்த பூ இருக்கிற மாதிரி கிராம்பு சேர்த்து வச்சிங்கன்னா அதுவுமே வந்து பாசிட்டிவ் எனர்ஜி வந்து நமக்கு நிறைய தரும். இது கூடவே நான் வந்து வெத்தலை பாக்கு, பழம், ஜவ்வாது, ஒரு வாசனை திரவியம், ஏதாவது ஒரு வாசனை திரவியம் வந்து வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் உங்ககிட்ட அக்தர் அந்த மாதிரி தான் இருந்ததுன்னா அது எடுத்து நம்ம இந்த கோமதி சக்கரத்தில் தாமரை மணி மாலையெல்லாம் நீங்கள் தடவி விட்டுக்கோங்க. என்கிட்ட அக்தர் இல்லாததுனால நான் ஜவ்வாது பவுடர் வாங்கியிருக்கேன். அந்த ஜவ்வாது பவுடர் வந்து லைட்டாக மேலே எல்லாத்து மேலேயும் தூவி விட்டுக்கிறேன். ஆக்சுவலாக இந்த பொருள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம லக்ஷ்மிக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம பிரம்ம முகூர்த்த பூஜையில், லக்ஷ்மி பூஜையில், அப்புறமா குபேரர் பூஜையிலலாம் வந்து இந்த பொருள்லாம் வச்சிங்கன்னா இன்னுமே பாசிட்டிவான எனர்ஜி இருக்கும். நான் வந்து என்ன பண்ணுவேன்னா எந்த பூஜை செய்கிறதா இருந்தாலும், ஃபார் எக்ஸாம்பிள் வாராகி பூஜையாக இருக்கட்டும், துர்கை பூஜையாக இருக்கட்டும், எந்த பூஜை வீட்டில் செய்கிறதா இருந்தாலும் நான் இது வந்து வச்சு தான் நான் வந்து செய்வேன். நீங்களும் வந்து ட்ரை பண்ணுங்க. அதுக்கப்புறமா துர்கைக்கு பிடிச்ச பூ தான் நம்ம வந்து சாத்துவோம். துர்கன்ற துர்கைன்றதுனால இந்த ரெட் கலர், பிரைட் கலர் தான் வந்து நம்ம வைப்போம் யூஸ்வலாக. நானுமே வந்து என்ன பண்ணுறேன்னா இன்றைக்கி செவ்வரளி இருந்ததுன்னா ரொம்பவே நல்லது. ஏன்னா அரளி பூ வந்து இப்போ மோஸ்ட்டாக காமனாக கிடைக்கிது. அப்படி இல்லைனாலும் பரவாயில்ல, ஏதாவது ஒரு வாசனை நிறைஞ்ச பூ வந்து நம்ம துர்கைக்கு சாத்திக்கலாம்.
நெய்வேத்தியமாக பார்த்திங்கன்னா சிம்பிளாக உங்களுக்கு என்ன வருதோ இல்லை என்ன இருக்கோ அது சிம்பிளாக செஞ்சு வச்சுக்கோங்க. நீங்கள் வெறும் கல்கண்டு வச்சா கூட பரவாயில்ல, இல்லை வெறும் சர்க்கரை வச்சாலும் பரவாயில்ல, இல்லைன்னா பால் அதில் கொஞ்சமாக சர்க்கரை போட்டு வச்சாலும் பரவாயில்ல. அந்த மாதிரி ஒரு சிம்பிளாக உங்க நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சே நம்ம வந்து கும்பிட்டுக்கலாம். நம்ம பெருசாக இது செய்யணும், இது இல்லை லெமன் ரைஸ் இல்லை, இது செய்யலை, பொங்கல் செய்யணும் அப்படின்லாம் கிடையாது. சிம்பிளாக உங்களுக்கு என்ன இருக்கோ அதை நீங்கள் வச்சுக்கோங்க. நான் பால் வெறும் சர்க்கரை மட்டும் போட்டு நான் வச்சுக்கிறேன். அதுதான் வந்து இன்றைக்கி பிரசாதமாக நான் வந்து வச்சுருக்கேன். ஆக்சுவலாக durgai poojai பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து லெமனில் வந்து விளக்கேற்றுவாங்க. ஏன்னா ஏன்னா இது வந்து சில ஃபேமிலியில் வந்து பழக்கம் இருக்குது லெமனில் ஏற்றுறது, சில ஃபேமிலியில் வந்து பழக்கம் கிடையாது லெமனை பிழிஞ்சு அதில் வந்து விளக்கு ஏற்றுவாங்களான்னு சொல்லிட்டு. அதனால நான் இன்றைக்கி வந்து லெமன் விளக்கு வந்து நான் போடலை. இந்த லெமன் வந்து என்ன பண்ணுறேன்னா, நான் அந்த என்ன சொல்கிறது, ரெண்டு கார்னர்லேயும் மஞ்சள் குங்குமம் வச்சு வாசலில் வைக்கிறதுக்கு தான் இந்த லெமன் கட் பண்ணி வச்சுக்கிறேன். அப்படி சப்போஸ் உங்களுக்கு வந்து அந்த லெமன் எலுமிச்சை விளக்கு ஏற்றுற பழக்கம் இருந்ததுன்னா நீங்கள் வந்து எலுமிச்சை விளக்கு வந்து ஏற்றிக்கோங்க. ஏன்னா மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா துர்க்கை கோயிலில் வந்து எலுமிச்சை விளக்கு ஏற்றுவாங்க. ஆனால் நம்ம வீட்டில் செய்யும்போது சில பேர் வீட்டில் அது பழக்கம் இருக்கும், சில பேர் வீட்டில் இருக்காது. அதனால உங்களுக்கு தெரிஞ்சால் இல்லை யார்கிட்டயாவது கேட்டுட்டு நீங்கள் வந்து அந்த எலுமிச்சை விளக்கு போடுறது இருந்தால் போட்டுக்கலாம். திரி பார்த்திங்கன்னா நம்ம ராகு கால பூஜை பண்ணுறதுனால அந்த திரி வாங்கின பேக்கெட்லேயே வந்து போட்டிருக்கோம். ராகு பூஜைக்கு எந்த கலர் திரி ஏற்றணும்னு சொல்லிட்டு அதில் வந்து நீல கலர் திரின்னு போட்டிருந்தோம். அதனால் நான் நீல கலர் திரி எடுத்து நம்ம அந்த விளக்குல வச்சு நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். நம்ம யூஸ்வலே பார்த்திங்கன்னா ராகு காலம் யமகண்டத்தில் வந்து எந்த நல்ல காரியமும் பண்ண மாட்டோம். சில பேர் வீட்டை விட்டு கூட ஏதாவது வெளியில் போக மாட்டாங்க. ஊருக்கு கிளம்புறது கூட இந்த ராகு காலம் நல்ல நல்ல யமகண்டத்தில் வந்து போக மாட்டாங்க. அப்படிப்பட்ட ராகு காலத்தில் இந்த துர்க்கை அம்மன் பூஜை சில பூஜைங்க வந்து நம்ம பண்ணும்போது நமக்கு வந்து நல்ல பெனிஃபிட்ஸே தரும். ராகுவில் வந்து நமக்கு தோஷம் இருக்கிறவங்க, பிரச்சனை இருக்கிறவங்கலாம் இந்த ராகு கால பூஜையை வந்து durgai poojai வந்து நம்ம கடைப்பிடிக்கலாம். இது வந்து எந்தெந்த நாட்களில் பண்ணும்போது நமக்கு என்னென்ன பலன்கள் வந்து கிடைக்கும்னு சொல்லிகிட்டே இருக்குது. அது வந்து நான் உங்ககிட்ட share பண்ணிக்கிறேன். அம்மன்னாலே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டியூஸ்டே ஃப்ரைடே வந்து ரொம்பவே உகந்தது. அந்த டியூஸ்டே ஃப்ரைடேயில் வர ராகு காலத்தில் நம்ம பண்ணும்போது என்னென்ன பெனிஃபிட்ஸ் பார்க்கலாம். முதல் டியூஸ்டேயில் வர நீங்கள் ராகு காலம், அதாவது செவ்வாய் செவ்வாய்க்கிழமையில வர ராகு காலத்தில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கடன் சுமைகள் வந்து தீரும். அது மட்டும் இல்லாமல் வறுமை பிரச்சனை இருக்கிறவங்க, அதுக்கப்புறம் மேரேஜில் வந்து தடங்கள் இருக்கிறவங்க, இந்த இந்த இதெல்லாம் இருக்கிறவங்க, இந்த பிரச்சனையெல்லாம் இருக்கிறவங்க வந்து ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் டியூஸ்டே வர ராகு காலத்தில் வந்து நீங்கள் துர்க்கை அம்மன் வழிபாடு பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பிரச்சனையெல்லாம் நீக்கும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
அது மட்டும் இல்லாமல் இந்த ராகுனால் வர பிரச்சனைகள்லாம் நீங்கிறதுக்காக நம்ம வந்து டியூஸ்டே பண்ணால் உங்களுக்கு வந்து அது நல்லா பலன் தரும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஃப்ரைடே ஃப்ரைடே வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஃபேமிலி குடும்ப சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்ததுன்னா நம்ம வந்து ஃப்ரைடே வந்து இந்த துர்கைக்கு வந்து ராகு கால பூஜை வந்து பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் தனி நபர் வேண்டுதல், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உங்கள் பர்சனல் வேண்டுதல், வேலை கிடைக்கணும், உடம்பு நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் தனி நபர் வேண்டுதல் இருக்கிறவங்க கூட ஃப்ரைடே ராகு கால பூஜை வந்து பண்ணலான்னு சொல்கிறாங்க. ஃபேமிலி பாண்டிங்கில் வந்து நமக்கு எதாவது பிரச்சனை இருக்குது, ஃபார் எக்ஸாம்பிள் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் சண்டை, அப்பா இவங்க சண்டை, அந்த மாதிரி ரிலேட்டட் ஃபேமிலி ரிலேட்டடான ப்ராப்ளம்ஸ்லாம் வந்து நம்ம அப்படி இருக்குன்னு சொன்னால் நம்ம வந்து ஃப்ரைடேயில் வர ராகு கால பூஜையை வந்து நம்ம வந்து கடைப்பிடிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து சண்டே. சண்டேயில் வர ராகு கால பூஜையில் வந்து என்ன நமக்கு பெனிஃபிட்னா, நீங்கள் வெளியூரில் இருக்கிறீங்க, வெளியூருக்கு போகணும், அது மட்டும் இல்லாமல் வெளியில் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அவுட் ஆஃப் கண்ட்ரியில் எந்த ப்ராப்ளம் அதில் ஏதாவது தடங்கள் இருந்தால் கூட நீங்கள் சண்டேயில் வந்து இந்த durgai poojai வந்து நீங்கள் கடைப்பிடிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது நோய், பயம் அது மா அதெல்லாம் இருந்ததுன்னா நீங்கள் சண்டேயில் வந்து இந்த durgai poojai வந்து நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். இன்னொரு ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு டே வந்து பார்த்திங்கன்னா அஷ்டமி திதி அன்னைக்கு வளர்பிறை அஷ்டமியில் வந்து நம்ம பூஜை பண்ணும்போது நமக்கு எல்லா விதமான நன்மைகளும் வந்து கிடைக்கும். நம்ம இந்த மூணு நாலு நாள் பண்ணுற இது எல்லாமே பார்த்திங்கன்னா நம்மளோட வாழ்க்கை வந்து சுகமாக இருக்கணுன்றதுக்காக தான் நம்ம பண்ணுறோம். டியூஸ்டேயில் நீங்கள் பண்ணுறதா இருந்தாலும் சரி, ஃப்ரைடேயில் பண்ணுறதா இருந்தாலும் சரி, சண்டேயில் நீங்கள் ராகுகால பூஜை பண்ணுற ஸ்பெசிஃபிகேஷன்லாம் வந்து அல்டிமேட்டாக நமக்கு என்னென்னா நமக்கு நல்ல வாழ்க்கை வேணுன்றதுக்காக நம்ம வந்து பண்ணுறது தான். இது ஒட்டுமொத்த இதுவுமே வந்து வளர்ப்பிறை திதியில் அஷ்டமி திதியில் வந்து நம்ம பண்ணும்போது நமக்கு இந்த எல்லா வளம் வளங்களும் நமக்கு வந்து கிடைக்குன்றதுக்காக அஷ்டமி திதியில் துர்க்கை வழிபாடு வந்து நம்ம பண்ணலாம் ராகு காலத்தில். இதெல்லாம் தான் வந்து நம்ம ஸ்பெசிஃபிக்கான ஒரு நாளில் பண்ணும்போது நமக்கு வந்து வெ பெனிஃபிட் தரும்னு சொல்லியிருக்காங்க. நான் வந்து டியூஸ்டே டியூஸ்டே இல்லை வெனஸ்டே தான் நான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். நான் திடீர்னு நினச்சி ஸ்டார்ட் பண்ணி போய் வாங்கிட்டு வந்தேன். எனக்கு பொறுத்தவரையில் பூஜை வந்து எனக்கு பிளான் பண்ணி வச்சோ இது பண்ணி வச்சோ நான் பண்ண மாட்டேன். ரொம்ப சிம்பிளாக நம்ம வீட்டில் டக்குன்னு நம்ம பண்ணுற மாதிரி தான் நான் வந்து பிளான் பண்ணுவேன். சரி, குங்கும அபிஷேகம், குங்குமம் இதுதான் நான் வந்து துர்கைக்கு வந்து பண்ண போகிறேன். இதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம அந்த கும் குங்குமத்தால் நம்ம பண்ணும்போது கொஞ்சம் நல்லா பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கணுன்றதுக்காக நான் வந்து என்ன பண்ணுறேன்னா ரெட் கலர் துணி எடுத்துக்கிறேன். ரெட் கலரில் இருக்கிற துணியில் வந்து நான் கொஞ்சம் ஜவ்வாது ஏதாவது தடவிக்கிறேன். அது இன்னுமே பாசிட்டிவான இது கிடைக்கும். நீங்கள் எந்த அம்மனுக்கு பண்ணுறதா இருந்தாலும் ரெட்டு, க்ரீனு, இந்த மாதிரி மெரூனு, இந்த மாதிரி டார்க் கலரில் வந்து வச்சு பண்ணிக்கோங்க. அரளி பூலாம் நான் வந்து அம்பாளுக்கு வந்து சாத்திக்கிறேன். சாத்திட்டு நம்ம வந்து ராகு காலம் ஆரம்பி ஆரம்பித்ததுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து இந்த பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். முன்னாடியே வந்து ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. நான் முன்னாடியே பார்த்திங்கன்னா ஒரு அரை ஹவர் முன்னாடி ப்ரீ ப்ரிப்ரேஷன்லாம் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி வச்சுக்கிட்டேன். ஆனால் நம்ம குங்குமம் அர்ச்சனை மாதிரி பண்ணும்போது, கும்பு குங்கும அபிஷேகம் மாதிரி பண்ணும்போது ராகு காலம் ஆரம்பித்ததுக்கு அப்புறமா தான் நான் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன். அதே மாதிரி நம்ம எந்த பூஜை செய்கிற ஸ்டார்ட் பண்ணாதான் இருந்தாலும் ஃபஸ்ட்டு விநாயகர் குலதெய்வத்துக்கு வந்து நான் வந்து விளக்கு ஏற்றிட்டேன். ஆல்ரெடி ஆல்ரெடி ஏற்றிட்டு தான் நான் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன். நீங்கள் எந்த பூஜை ஸ்டார்ட் பண்ணுறதா இருந்தாலும் விநாயகருக்கும் நான் உங்கள் குலதெய்வத்துக்கும் நீங்கள் வந்து சாமி கும்பிட்டுட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த பூஜை வந்து த தடங்கள் இல்லாமல் போகணுன்னு சொல்லி நம்ம இவங்கக்கிட்ட வேண்டிட்டு நான் வந்து durgai poojai வந்து ராகு காலத்தில் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸ்டார்ட் பண்ணும்போது என்னென்னு பார்த்தீங்கன்னா, துர்கைக்கு வந்து ஒரு நூற்றி நூற்றி எட்டு போற்றிகள் வந்து இருக்குது. அந்த போற்றிகள் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் முடிஞ்சதுன்னா அந்த போற்றிங்கள்லாம் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். அதை பார்த்து கூட நம்ம வந்து ஒரு ஒரு இதுக்கும் நம்ம வந்து பண்ணிக்கலாம். ஒரு ஒரு போற்றி வரும்போது என்ன பண்ணுறேன்னா, சைடில் வந்து குங்குமம் வச்சுருக்கேன். அந்த குங்குமத்தை எடுத்து துர்கை தலை ஐ மீன் அந்த கிரீடத்தில் காமிச்சிட்டு, அதுக்கப்புறம் காலில் காமிச்சிட்டு, அதுக்கப்புறமா அந்த கோமதி சக்கரத்தில் காமிச்சிட்டு அந்த ரெட் கலர் துணியில் போடுறேன். ஒரு ஒரு போற்றி வரும்போதும் நம்ம அந்த மாதிரி தான் வந்து குங்குமத்தால் பண்ணணும். அதுக்கு முன்னாடியே விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறமா தூப தீபெல்லாம் காமிச்சு நான் வந்து வச்சுக்கிறேன். நீங்கள் இந்த பூஜை வந்து எந் எத்தனை நாள் வந்து செய்யலான்னு பார்த்தீங்கன்னா, ஒன்பது வாரம், அப்படி இல்லைன்னா பதினோரு வாரம், அப்படியும் இல்லைன்னா உங்களோட அந்த பிரச்சனை தீர்ற வரலுமே நீங்கள் இந்த பூஜையை வந்து கண்டினியூ பண்ணலாம். ஏதாவது ஒரு நாளை வந்து நீங்கள் பர்டிகுலராக தேர்ந்தெடுத்துட்டு அந்த நாளில் ராவு காலத்தில் வந்து நீங்கள் இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. அதே நாள் ராவு காலத்தில் எத்த அத்தனை எத்தனை வாரம் நீங்கள் கண்டினியூ பண்ணுறீங்களோ அத்தனை வாரம் வந்து நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கோங்க. இந்த பூஜை வந்து நான் இந்த மாதிரி தான் சிம்பிளாக தான் ஸ்டார்ட் பண்ணேன். நானுமே ஃபஸ்ட் டைம் durgai poojai வந்து வீட்டில் வந்து பண்ணுறேன். ஆனால் நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன் durgai poojai பற்றி. ஆனால் ஃபஸ்ட் டைம் வந்து இப்போ தான் நான் வந்து வீட்டில் வந்து பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ரொம்ப சிம்பிளாக பண்ணுறேன். அதுதான் நான் உங்ககிட்ட வந்து share பண்ணலான்னு சொல்லிட்டு share பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்குற அனைவருக்கும், பார்க்காதவங்களுக்கும், அவங்களுக்கு நினச்சிருக்கிற நான் ஐ மீன் நடக்க வேண்டிய வேண்டிக்கிட்டு இருக்க காரியங்கள்லாம் வந்து நடக்கணும்னு சொல்லிட்டு நானுமே வேண்டிக்கிறேன். உங்களோட பார்க்குறவங்களும் நீங்களுமே வேண்டிக்கோங்க. நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், நம்ம எந்த பூஜை ஸ்டார்ட் பண்ணுறதா இருந்தாலும் நம்மக்கிட்ட இது இல்லை அது இல்லை படம் இல்லைன்னு நினைக்கிறவங்க கூட ஒரே ஒரு விளக்கு வந்து நீங்கள் ஏற்றிட்டு இதுதான் துர்க்கை அம்மன் நினச்சிட்டு நீங்கள் பூஜை பண்ணும்போது கூட கடவுள் வந்து உங்களுக்கு நீங்கள் கேட்டதை வந்து கொடுப்பாரு. உங்கள்கிட்ட இல்லைன்னு நினச்சிட்டு நீங்கள் எதையுமே ஃபீல் பண்ணாதீங்க. நான் கூட பார்த்தீங்கன்னா நான் durgai poojai வந்து நிறைய பேர் நல்லா இன்னுமே பண்ணுவாங்க. ஆனால் என்கிட்ட இதுதான் இருந்தது, சிம்பிளாக நான் வந்து பண்ணேன். அதனால் உங்களுக்குமே சிம்பிளாக என்ன இருக்கோ அதை வச்சு ஸ்டார்ட் பண்ணுங்கள். இது இல்லை அது இல்லைன்னு நினச்சி எப்பயுமே ஃபீல் பண்ணாதீங்க. கடவுள் வந்து நீங்கள் இல்லைன்னு நான் நீங்கள் வைக்காததுனால நமக்கு இன்னும் வந்து கம்மியாக அருள் கொடுத்துட மாட்டார், வச்சவங்களுக்கு அதிகமாக அருள் கொடுத்துட மாட்டார். அது கிடையவே கிடையாது. எந்த அளவுக்கு நம்ம நம்பிக்கை வச்சு பூஜை பண்ணுறோமோ, கடவுளை எந்த அளவுக்கு நம்ம நினச்சி மனசார பூஜை பண்ணுறோமோ, அவங்களுக்கு கண்டிப்பாக கடவுள் வந்து க தருவார். நம்ம அதிகமாக வச்சுட்டதுனால நமக்கு நிறைய கொடுத்துருவாருன்னு கிடையவே கிடையாது. உங்ககிட்ட சிம்பிளாக என்ன இருக்கோ வீட்டில், நான் வந்து பார்த்திங்கன்னா வெறும் சர்க்கரை பால் அந்த மாதிரி வச்சு தான் நான் பூஜையை ஸ்டார்ட் பண்ணேன். அதனால நீங்களும் உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த பூஜை வந்து சண்டே நான் சொல்லியிருந்தேன்ல, சண்டேயோட பலன்கள் அதில் வந்து என்ன நான் விட்டுருந்தேன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு எதிரிகள் தொல்லை இருக்குது, அப்படி இல்லைன்னா நிறைய கண்ணு படுது, அதெல்லாம் வந்து நினச்சிங்கன்னா நீங்கள் சண்டே வந்து பூஜை இந்த பூஜை வந்து நீங்கள் பண்ணிக்கோங்க. அதுலேருந்தும் நம்ம வந்து விடுபட்டுடலாம். இந்த நூற்றி எட்டு போற்றிகள் வந்து நம்ம முடிஞ்சோடனே நம்ம எப்பயுமே பார்த்திங்கன்னா அந்த ராகு காலத்துக்குள்ளே நம்ம வந்து முடிச்சிடணும் இந்த பூஜையை. அதுக்கப்புறமா ராகு காலம் ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறமா ஸ்டார்ட் பண்ணிவிட்டு, ஃபார் எக்ஸாம்பிள் பன்னெண்டு மணிக்கு ஸ்டார்ட் ஆகுதா ஒரு பன்னெண்டு அஞ்சுக்கெலாம் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிடணும். ஒரு ஒரு பத்து நிமிஷம் முன்ன பின்ன இருந்தாலும் பரவாயில்ல. நம்ம நம்ம வந்து அந்த ராகு காலத்துக்குள்ளேயே எந்த அளவுக்கு நம்ம அதுக்குள்ளேயே பண்ண முடியுமோ அதுக்குள்ளேயே வந்து பண்ணி முடிச்சுட்டுங்க. அப்போ தான் வந்து நல்லது. இந்த நூற்றி எட்டு போற்றிகள் வந்து சொல்லி முடிச்சதும் என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து சாம்பிராணி காமிச்சிக்கிறேன், அம்மனுக்கு காமிச்சிட்டு அதுக்கப்புறமா வீட்டு வீடு ஃபுல்லாக வந்து நான் வந்து காமிச்சு எடுத்துக்கிறேன். நம்ம இந்த குங்குமம்லாம் வந்து அம்மனுக்கு வச்சு வச்சுருக்கோம்ல அந்த சகப்பு கலர் துணியில், அந்த குங்குமத்தை வந்து நீங்கள் வெளியில் போகும்போதெல்லாம் வச்சுட்டு போனீங்கன்னா இன்னுமே வந்து நல்லது. மற்றவங்களோட குங்கும சிமிழ்லையோ இல்லை உங்களோட பர்சனலாக நீங்கள் குங்குமம் வைப்பீங்களா அந்த இதுலேயுமே வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம வந்து டெய்லி அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி டெய்லி ஒவ்வொரு நாளும் வந்து ஒவ்வொரு வாரமும் வர ஏதாவது ஒரு நாளில் வர ராகு காலத்தில் நம்ம பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி தான் நான் சிம்பிளாக வந்து வீட்டிலேயே durgai poojai வந்து நான் பண்ணேன். இதுவே வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி பண்ணலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சதுன்னா இந்த இந்த durgai poojai பற்றி ஏதாவது இன்ஃபர்மேஷன் அதை வந்து comment டில் வந்து share பண்ணுங்கள். இந்த வீடியோ ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like, share and subscribe to Pooja world. இதோட அடுத்த வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Until then it's Pooja. எல்லோரும் டேக் கேர் அண்ட் பை.